அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார். பெயர் பிரீத்தா. வயது 27. படிப்பு பிஇ. ராசி மிதுனம். நட்சத்திரம் புனர்பூசம். லக்கணம் ரிஷபம். நிறம் சிகப்பு. உயரம் 5.6. எடை 56. தந்தை லேட். தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர். இருப்பிடம் சேலம் மாவட்டம். எதிர்பார்ப்பு: நல்ல படித்த, நல்ல வேலை, ஒரு வசதியான மணமகன், செங்குந்தர் முதலியார் மட்டும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம்.